அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம், பின்பு சதயம் நட்சத்திரம். அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் சதுர்த்தி திதி. இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி திதி. மூன்று திதிகள் ஒன்றாக கூடி வரும் நாள். இந்த நாள்ல தவறாம வந்து நீங்க உங்க குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்யுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த நாள் மரண யோகமும் சித்த யோகமும் கூடி வரும் நாளாக இருக்கு. இந்த நாள்ல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல மேஷராசிக்காரர்களுக்கு ஆதாயம், ரிஷபம் நன்மை, மிதுனம் தெளிவு, கடகம் உறுதி, சிம்மம் பெருமை, கன்னி நஷ்டம், துலாம் உதவி, விருச்சகம் செலவு, தனுசு ஆசை, மகரம் ஆர்வம், கும்பம் பரிவு, மீனம் பயம். இந்த நாள்ல இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கு எனக்கு இதுவரைக்கும் எதுவுமே நடக்க மாட்டேங்கி, நான் செய்யற முயற்சியில எனக்கு வெற்றி கிடைக்க மாட்டேங்கின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு அந்த எண்ணம் நிச்சயமாக மாறி நீங்கள் தொட்ட காரியத்திலெல்லாம் கண்டிப்பா வெற்றி உண்டாகும். அதில் முதலிடத்தை பிடிப்பது மகர ராசிக்காரர்கள், இரண்டாவது மிதுன ராசிக்காரர்கள். இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த முத்திதி நாள் ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கு. இந்த நாள்ல உங்க வீட்டுக்கு இரு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று அங்க வாராகி தேவி வீற்றிருந்தாங்க அப்படின்னா அங்க தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.